சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவை வணங்கி இணைப்பில் இணைந்துள்ள சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் இந்நேர மாலை வணக்கத்தையும் valga valamudan என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருக்கும் பொருள் மௌனத்தின் மேன்மை என்பது பற்றி அருட்தந்தை அவர்களின் கருத்துக்களை சிறிது நேரம் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அருட்தந்தை அவர்கள் கூறுவார்கள், யோக சாதனையில் சிறந்ததொரு ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு பயிற்சி முறை எது என்று சொன்னால் அதுதான் நமது மௌன நோன்பு. அகத்தவ பயிற்சியில் மிகவும் உயர்ந்த ஒரு உன்னதமான பயிற்சியாக இந்த மௌன நோன்பு என்பது கருதப்படுகின்றது. நாம் பொதுவாக மௌனம் என்பது நம்ம வந்து வாய் பேசாமல் இருப்பது அப்படின்னு நம்ம நினைப்போம், அல்லது அது பேசா நோன்பு என்றும் நாம் பொதுவாக அதை சொல்கின்றோம். ஆனால் அருட்தந்தை அவர்கள் மௌன நோன்பு என்பதற்கு ஒரு சிறப்பான ஒரு ஆழமான கருத்து உள்ளது, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த மௌனம் நாம் கடைபிடிக்கின்றோம், எதற்காக இந்த மௌனத்தை நாம் கடைபிடிக்கின்றோம், அந்த நோக்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதான் அந்த மௌனம் என்பது நமக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். ஆக அருட்தந்தை அவர்கள் நாம் மௌன நோன்பு கடைபிடிப்பதன் முழு நோக்கம் என்ன என்று பார்க்கும்போது, அது நம்முடைய மனமானது முழுமையாக அடக்கம் பெற வேண்டியதாக நாம் அந்த மௌன நோன்பை கடைபிடிக்கின்றோம். எனவே மௌனத்திற்கு maharishi அவர்கள் மன அடக்க பயிற்சி என்றும் ஒரு பெயர் கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது இந்த மௌன நோன்பை நாம் எதற்காக கடைபிடிக்கிறோம் என்று சிந்திக்கும் போது இந்த மனமானது முழுமையான ஒரு அடக்கம் பெறுவதற்காகத்தான் இந்த மௌன நோன்பு என்கிற அற்புதமான ஒரு பயிற்சியை நாம் தொடர்ந்து பயின்று வருகின்றோம். ஆக இந்த மனதை சீரமைக்கக்கூடிய ஒரு சாதனை, இந்த மனதை வளப்படுத்தக்கூடிய ஒரு சாதனைக்கு இந்த வாய் பேசாதிருத்தல் என்பது ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி முறையாக அமைந்து விடுகின்றது. பொதுவாக ஆன்மீக வாழ்க்கை மேற்கொள்ளக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மௌனம் என்பது ஒரு இன்றியமையாத ஒன்று சொல்லுவாங்க. அதுல நிறைய ஆன்மீக தலைவர்களும் இந்த மௌனத்தின் மேன்மை பற்றி ஞானிகள், மகான்கள் அவங்கெல்லாம் நிறைய எடுத்துரைத்திருக்கிறார்கள். அதுல வந்து நம்ம குறிப்பாக தாயுமான சுவாமிகள் அவங்களுடைய பாடல்கள், ஒரு சில பாடல்களை நம்ம எடுத்து பார்க்கும்போது தாயுமானவருடைய விண்ணப்பம், இறைவனை நோக்கி தாயுமான சுவாமிகளுடைய விண்ணப்பம் என்னவாக இருந்தது என்று பார்க்கும்போது தாயுமான சுவாமிகள் கேட்கின்றார், மௌனியாக சும்மா இருக்க நீ எனக்கு அருள வேண்டும் என்பதுதான் அவருடைய விண்ணப்பமாக இருக்கிறது. அதை அவருடைய கவியில் என்ன சொல்கின்றார், வாய் பேசா ஊமை என வைக்கவென்றோ நீ மௌன தாயாக வந்து அருளை தந்தாய் பராபரமே. அப்போ பேசுவதற்குரிய வாய்ப்பு இருந்தால் கூட வாய் பேசாத ஊமை போன்று நான் இருக்க வேண்டும் என்று நீ மௌன தாயாக வந்து எனக்கு அருளை பொழிந்தாய் பராபரமே என்று சொல்கின்றார். அதற்கும் மேலாக வாயினால் பேசா மௌனத்தை வைத்திருந்தும் தாயிலார் போல் நான் தளர்ந்தேன் பராபரமே என்று மௌனத்தின் மேன்மை பற்றி சிறப்பாக கூறினார். அப்போ வாயினால் பேசாத அந்த மௌனம் என்பது என்னிடம் இருந்தால் கூட நான் எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருப்பதனால் என்னுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது, எப்படி ஒரு தாயில்லாத குழந்தை மிகவும் தவித்து போயிருக்குமோ அது போல தாயிலார் போல் நான் தளர்ந்தேன் பராபரமே என்று அந்த மௌனத்தினுடைய மேன்மையை பற்றி தாயுமான சுவாமிகள் சொல்கின்றார். ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது ஒரு மனிதன் வந்து படிப்படியாக வளர்ந்து வரும்போது நம்ம என்ன பண்ணோம், அந்த பேசாத நிலை, சிறு குழந்தையா இருக்கும்போது ஒரு இரு வார்த்தைகள் பேச ஆரம்பிச்சு படிப்படியாக முன்னேறி நாம பேசக்கூடிய ஒரு நிலைக்கு வருகின்றோம். அப்படி நம்ம வரும்போது ஒரு தெளிவாக பேசக்கூடிய ஒரு பேச்சாற்றல் என்பது மனிதன் பெற்றுள்ள ஒரு இயல்பான ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல். ஆனால் பொதுவாக அவங்க என்ன சொல்றாங்க இந்த ஆன்மீகத்துல அப்படின்னு பார்க்கும்போது, நான் இந்த வாட்ஸ்அப்ல ஒரு தகவல் ஒண்ணு படிச்சேன், ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, நாம் இரண்டு வயது ஆவதற்குள்ளாக பேசுவதற்கு கற்றுக்கொள்கின்றோம், ஆனால் எத்தனை வயதானாலும் எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக்கொள்வது இல்லை என்று வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்தது. ஸோ அதை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கும்போது அது உண்மைதான் என்று தெரியுது. ரெண்டு வயசு மூணு வயசுக்குள்ளாக நன்றாக நாம் பேசுவதற்கு கற்றுக்கொள்கின்றோம், ஆனால் எத்தனை வயதானாலும் எப்படி பேச வேண்டும் என்பது நமக்கு தெரியவில்லை அப்படின்றார். ஸோ அப்படி தெளிவுபட பேசக்கூடிய அந்த மனிதர்கள் அந்த இறை உணர்வை பெற வேண்டியதாக இருக்கும்போது அதற்காக அந்த மௌனம் என்ற ஒரு நோன்பை கடைபிடிப்பது மிக மிக அவசியம். எனவே அந்த மௌன விரதம் என்பது ஒரு கடினமான ஒரு ஆன்மீக சாதனை. நம்ம ஏற்கனவே பார்த்தது போல தாயுமான சுவாமியுடைய குரு வந்து எப்பொழுதும் அவர் மௌனியாகத்தான் இருந்தார். இருந்தாலும் ஒரு சாதாரணமா ஒரு வாய் பேசாத ஒரு ஊமைக்கும் அந்த மௌன குருவுக்கும் ஒரு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு, லாட் ஆஃப் டிஃபரன்ஸ். ஒரு சாதாரண ஒரு ஊமை என்று பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு அஞ்ஞான நிலையில தான் இருக்காங்க. ஆனால் பேச தெரிந்தும் பேசாது இருக்கும்போது அதை ஆன்மீகத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அது ஞானத்தின் ஒரு உச்ச நிலை. ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது தாயுமான சுவாமியுடைய குரு வந்து பேசாமல் இருப்பதையே ஒரு விரதமாக கொண்டிருந்ததாகவும், அந்த அப்படியாக அந்த வாய் பேசாமல் இருந்து ஒரு உன்னத நிலையை அடைந்து உலகுக்கு மிக அற்புதமான தொண்டு செய்ததை நாம் அறிகின்றோம். அந்த வகையில நம்ம பார்க்கும்போது மீண்டும் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னாக்க, அவர் என்ன ஒரு விண்ணப்பம் வைக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, சினம் அடங்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனம் அடங்க கல்லார்க்கு வாய் ஏன் பராபரமே அப்படின்னு இன்னொரு இடத்துல ஒரு பாடல் ஒன்று வருது. அப்போ நாம இந்த சின சினத்தை அட அடக்குவதற்கு கற்றுக்கொள்கின்றோம், அந்த அட்டமா சித்தி என்று சொல்லக்கூடிய பல்வேறு சித்திகளை எல்லாம் பெற்றுக்கொள்கின்றோம். இருந்த போதும் இந்த மனதை நாம் அடக்க கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அந்த வாய் இருந்தும் அதனால் என்ன ஒரு பிரயோஜனமும் இல்லை என்பதாக இந்த கவியின் மூலமாக நாம் அறிந்து கொள்கின்றோம். சோ ஏன் என்று சொன்னால், நம்ம வந்து நம்மளுடைய அறிவின் அனுபவங்களை பிறருக்கு எடுத்து கூற, நம்மளுடைய தேவைகளை பிறர் உணர்ந்து கொள்ள, அந்த பேசுவது என்பது, அந்த மொழி என்பது இன்றியமையாத ஒன்று. அதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. ஆனால் அந்த மன சீரமைப்பு, மன அடக்கம் பெறாதவர்கள் பேசினால் அதன் காரணமாக என்ன ஆகும் அப்படின்னாக்கா அதன் மூலமாக தவறான பயன்களும் துன்பங்களும் தான் விளைந்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வகையில பார்க்கும்போது இன்னொரு வாட்ஸ்அப் செய்தி ஒன்று அண்மையில் நான் படித்தேன். அது என்ன சொல்லுதுனாக்க, நாம் கோபப்படுகிறோம், நமக்கு சினம் வருகிறது. அப்போ சினத்தின் போது பொதுவாக நாம் உணர்ச்சி வயப்பட்ட நிலைக்கு நம்ம போயிடுறோம். அப்போ அங்கு அறிவு வேலை செய்வதில்லை. அந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலையில நம்ம என்ன பண்றோம், தேவையற்ற ஒரு வார்த்தைகளை நாம் பேசிவிடுகின்றோம். அது அவங்க அந்த வாட்ஸ்அப் செய்தியில என்ன சொல்றாங்க, கோபம் வீழ்ந்து விடும், ஆனால் கோபத்தின் போது நாம் பேசிய வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதான். நம்ம கோபப்படும் போது ஒரு ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், இல்ல மூணு நிமிஷம் கோபப்பட்டுட்டு அந்த கோபம் என்பது நமக்கு தணிந்து விடும். ஆனால் கோபத்தின் போது நாம் பேசிய வார்த்தைகள் அது வாழ்நாள் முழுமைக்கும் வாழ்ந்து கொண்டே இருக்கும் என்று அற்புதமான ஒரு செய்தியை அண்மையில் நான் பார்த்தேன். உண்மை, நிதர்சனமான உண்மை அது. ஏன்னா ஒரு சில வார்த்தைகள் சில பேர் சொல்லுவாங்க, நீ அன்றைக்கு பேசிய வார்த்தையை நான் சாகுற வரைக்கும் மறக்க மாட்டேன் அப்படின்னு பொதுவாக வழக்கத்துல பேசுறது உண்டு. ஸோ அப்போ எந்த அளவுக்கு அது ஆழமாக அவளுடைய மனதில் பதிந்து அது வாழ்நாள் முழுமைக்கும் அது கூடவே வந்து கொண்டே இருக்கிறது என்பதைத்தான் இவர்கள் அழகாக கோபம் என்பது வீழ்ந்துவிடும், வார்த்தைகள் என்பது வாழ்ந்து கொண்டே இருக்கும் வாழ்நாள் முழுமைக்கும். இதற்குத்தான் திருவள்ளுவர் சொல்றார் அற்புதமான ஒரு குறள்ல, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்று அற்புதமான ஒரு குறள். அப்போ ஒரு தீயினால் ஒரு காயம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த காயத்தை நாம் சரி செய்து கொள்ள முடியும், அது ஆறி விடுகிறது. இன்றைய விஞ்ஞான வளர்ச்சி காரணமாக பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணி அது இருந்த இடமே தெரியாம மாத்திராங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அப்ப நாவினால் சில வார்த்தைகளை நாம் பேசிவிட்டால் அது என்றைக்கும் அது வாழ்ந்து கொண்டேதான் இருக்கும், அது வீழ்வது கிடையாது அப்படின்னு தான் நம்ம அற்புதமாக சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது மற்றொரு இடத்துல வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்று பார்க்கும்போது, அடக்கம் அமர் அருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும் என்று சொல்றார். அப்போ நாம அடக்கம், மன அடக்கம் பெற்று அந்த நிலையில் வாழ்ந்தால் அமர் அருள் உய்க்கும். எதனுடைய ஒரு அருளை கொண்டு வந்து சேர்க்கும்னா இறைவனுடைய அருளை கொண்டு வந்து நமக்கு சேர்க்கும். எது? மன அடக்க பயிற்சி. அப்படி மனம் அடங்கவில்லை என்று சொன்னால் அது என்ன செய்யும் என்பதை விளக்குகின்றார். ஆறிருள் உய்த்திடும். ஆறிருள் என்று சொல்லும்போது இந்த இடத்துல இருள் என்றால் துன்பம். ஆறிருள் என்று சொல்லும்போது தீர்க்க முடியாத துன்பங்களை நமக்கு வாழ்வில் கொண்டு வந்து சேர்த்து விடும் என்று அற்புதமாக இந்த குறள் மூலமாக விளக்கின்றார். சோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மன அடக்கம் என்பது ஆன்மீக சாதனையாளர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது நமக்கு அற்புதமாக தெரியும். ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது இந்த மௌனம் அப்படின்னு சொன்னா அதை பொதுவா வந்து நம்ம மூன்று விதமான மௌனம் சொல்றோம். ஒண்ணு வந்து வாக்கு மௌனம், மற்றது கருவி மௌனம், மூன்றாவது மகா மௌனம் அப்படின்னு மூன்று விதமாக அந்த மௌனத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப வாக்கு மௌனம் என்று சொல்லும்போது அது நம்ம வந்து பொதுவாக வாய் பேசாமல் இருப்பது, அதுதான் நம்ம வாக்கு மௌனம் அப்படின்னு சொல்றோம்.
மற்றது என்னன்னா கருவி மௌனம். கருவி என்று சொல்லும்போது நம்மளுடைய ஞானேந்திரியங்கள், இன்னும் கர்மேந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கருவிகள் அடக்கமாக இருக்கணும். அதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம், கருவி மௌனம். அப்போ ஞானேந்திரியம்னா நமக்கு சரி தெரியும், தோல், நாக்கு, மூக்கு, கண், காது என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து புலன்கள் ஞானேந்திரியங்கள். கர்மேந்திரியங்கள்னா நம்ம தொழில் செய்யக்கூடிய அந்த கருவிகள், அதாவது கை, கால், வாய், ஆஹ் ஆசனவாய், பிறப்புறுப்பு என்று சொல்லக்கூடிய ஐந்தும் கர்மேந்திரியங்கள். ஞானம்னாக்க அறிவு, இந்திரியம் என்றால் கருவிகள். அப்போ அந்த தோல், நாக்கு, மூக்கு, கண், காது என்று சொல்லக்கூடிய ஐந்தும் அறிவு கருவிகளாக நமக்கு செயல்படுகின்றன. அதற்கு மேலாக மற்ற ஐந்து கருவிகளும் கர்மம் என்றால் தொழில். அப்ப தொழில் செய்வதற்கு உதவியாக இருக்கின்றது. அப்ப இரண்டாவதாக இருக்கக்கூடிய அந்த கருவி மௌனம் என்பது நம்மளுடைய அந்த ஞானேந்திரியம், இந்த கர்மேந்திரியம் என்று சொல்லக்கூடிய இந்த இந்திரியங்கள் அவை அடக்கமாக இருக்க வேண்டும். அதைத்தான் கர்மேந்திரியம் என்று சொல்கின்றோம். அதற்கும் மேலாக மகா மௌனம் அப்படின்னு சொல்லும்போது இந்த அலைந்து கொண்டிருக்கக்கூடிய மனதை ஒரு அமைதியான நிலைக்கு கொண்டு வந்து அந்த மனதை வந்து நம்ம இறைநிலையோடு இணைத்து அந்த இறைநிலை உணர்வோடு நம்ம இருக்கும்போது அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், மகா மௌனம் அப்படின்னு சொல்றோம். அப்படியாக நாம் பார்க்கும்போது இந்த மௌனம் என்பது வாக்கு மௌனம், கருவி மௌனம், மகா மௌனம் என்று மூன்று வகையா இருக்கிறது. இதில் நாம் மகா மௌனம் என்று சொல்லக்கூடிய அந்த வாக்கு, கருவிகள், மனம் மூன்றும் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாம செல்ல வேண்டும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. ஸோ அருட்தந்தை அவர்கள் நமக்கு தெரியும், ஆழியாரில் இருந்தபோது அவங்க அந்த பொதுவாக நவம்பர் மாதம் வரும்போது அந்த நவம்பர் ஒன்று முதல் முப்பது வரை ஒரு முப்பது நாட்கள், ஒரு மாத காலம் அவங்க தொடர்ந்து அந்த மௌனத்துல இருப்பாங்க. அவங்க வந்து அந்த மௌனத்தை வந்து ஆழியாரில் இருக்கக்கூடிய அந்த வள்ளலார் குடில்ல அந்த முதல் நாள் ஆரம்பித்து அதற்கப்புறம் அந்த முப்பது நாட்கள், முப்பதாவது நாள் வந்து அந்த மௌனத்தை அவங்க வந்து நிறைவு செய்வாங்க. அப்படி அந்த முப்பது நாட்கள் அந்த மௌனத்தை அவங்க நிறைவு செய்த பின்னால் அப்ப என்ன வரும்னா, பொதுவாக அதனை தொடர்ந்து ஒரு நூல் வந்துடும். ஏன்னு சொன்னா மகரிஷி சொல்லுவாங்க, நாம் பேசாது இருக்கும்போது இறைவன் நம்மோடு பேசுகிறான். அப்படியாக நாம் மௌனத்தில் இருக்கும்போது இறைவன் பேசக்கூடிய அந்த பேச்செல்லாம் நம்மால கேட்க முடியும். அவையெல்லாம் அந்த அனைத்து கருத்துக்களையும் உள்ளடக்கி ஒரு நூலாக வெளிவருவது பொதுவாக ஒரு வழக்கமாக இருந்தது. அதற்கு பிறகு சாமி அவங்க வயதான போது கொஞ்சம் அதை குறைத்து கொண்டு முப்பது நாள் என்பதை ஒரு பதினைந்து நாட்களாக பின்னர் வந்து அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க. ஸோ அந்த வேளை நம்ம பார்க்கும்போது எப்பவுமே அந்த நவம்பர் மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதம் முழுமையாக அருட்தந்தை அவர்கள் அந்த மௌன நோன்பு இருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம பயிற்சி முறையில பார்க்கும்போது நமக்கு ரெண்டு வந்து ரொம்ப முக்கியமான பயிற்சி முறையா இருக்குது. ஒண்ணு வந்து அகத்தவம், மற்றது அகத்தாய்வு. அப்ப அகத்தவத்தில் நம்ம என்ன செய்யறோம்? அகத்தவத்தில் உயிரின் மீது மனதை வைத்து அந்த அறிவை அமைதி நிலைக்கு கொண்டு வருவது, அதுதான் நம்மளுடைய முதல் படி. அப்போ அங்க நம்ம என்ன செய்யறோம்னா அந்த உயிரை நாம் உணர்வாக பெறுகின்றோம். ஸோ அதை குருவின் மூலமாக நாம் கற்றுக்கொண்டு அந்த மனதை அதன் மூலமாகிய உயிரின் மீது நம்ம வைத்து தவம் செய்யறோம். அப்படி அந்த மௌன நோன்புல போது நம்ம என்ன பண்ணணும்னா அகத்தவமும் செய்யணும், அகத்தாய்வும் செய்யணும். அப்போ அகத்தாய்வு எதுக்கு செய்யறோம் அப்படின்னாக்கா, அந்த மனித மனம் அந்த ஏற்கனவே நாம் பெற்ற பதிவுகள் காரணமாக அந்த பதிவுகள் மூலமாக, அந்த புலன்கள் மூலமாக புறப்பொருள்களோடு தொடர்பு கொண்டு அது அந்த இன்ப துன்ப அனுபவ அனுபவங்களில் மயங்கி நிற்கிறது. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் விடுபட வேண்டும் அப்படின்னு சொன்னா அந்த இன்ப துன்ப நாட்டத்திலிருந்து புலன் கவர்ச்சியிலிருந்து கொஞ்சம் மனதை விடுவித்து அந்த துன்பம் என்ற மு- முறையை மாற்றி அமைத்து கொண்டு இன்பமான வாழ்க்கையை அமைக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு அகத்தாய் பயிற்சி ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்போ அந்த அகத்தாய் பயிற்சியில் நம்ம என்ன பண்றோம், எதெல்லாம் நம்மிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், எதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள் என்பதை நாம் சிந்தித்து நல்ல விஷயங்களை நமக்குள்ளாக நம்ம வந்து ரீட்டைன் பண்ணிக்கிறதுக்கும், தேவையில்லாத விஷயங்களை நம்ம வந்து அதை விட்டு வெளிவரதுக்கும் நம்ம பழகிறோம். ஸோ இப்படி நம்ம பார்க்கும்போது மனிதன் தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த துன்பங்களை அகற்றி இந்த மனித அறிவானது தடையில்லாமல் ஒரு உயர்ந்த நிலைக்கு உயர வேண்டும் என்று சொன்னால் ஸோ அதற்கு தான் இத்தகைய பயிற்சி முறைகள் மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஸோ அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த களங்கங்கள் ஆகிய அந்த தன்முனைப்பு என்று சொல்லக்கூடிய அந்த ஈகோ, அதுக்கப்புறம் அந்த பழிச்செயல் பதிவுகள் என்று சொல்லக்கூடிய அந்த வினைப்பதிவுகள், அதுக்கப்புறம் அந்த மயக்கம் மாயை என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று விதமான அந்த களங்கங்கள் நம்மிடம் உண்டு. ஸோ அந்த மனமானது அந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் உடல் அளவில் எல்லை கட்டி கொண்டு வாழும்போது அது என்ன பண்ணுது, மற்றவர்களோடு தன்னை ஒப்பிட்டு கொண்டு உயர்வாக தாழ்வாக கருதி தன்னை இயற்கையிலிருந்து சமுதாயத்திலிருந்து வேறுபடுத்தி பல்வேறு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கின்ற காரணத்தினால் அந்த மனிதனிடம் இறைநிலையானது முழுமையாக நமக்குள்ளாக இருந்து இயக்கி கொண்டிருந்த போதும் அந்த உணர்ச்சி ஏற்பட்ட நிலையிலேயே நம்ம வாழ்ந்து பழகி விடுகின்ற காரணத்தினால் நமக்கு வந்து வாழ்க்கையில பெரும்பாலும் என்ன அப்படின்னாக்கா துன்பங்களே விளைந்து கொண்டிருக்கின்றன. ஸோ அப்ப maharishi நமக்கு ஏற்கனவே சொன்னது போல அந்த முக்கியமான அந்த தன்முனைப்பு காரணமாக நமக்கு என்ன வருது அப்படின்னு பார்க்கும்போது அந்த அதிகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த தான் என்று சொல்லக்கூடிய அதிகாரம், தனது என்று சொல்லக்கூடிய அந்த பொருள் பற்று, அந்த இரண்டு பற்றுகள் காரணமாக நமக்கு ஆறு தீய குணங்கள் தோன்றி அந்த தீய குணங்கள் காரணமாக மனிதன் செயல்புரியும் போது அவன் என்ன பண்றான், தனக்கும் பிறருக்கும் துன்பத்தையே விளைவித்துக் கொண்டிருக்கின்றான். அப்போ அந்த அறிவின் குறுகிய நிலையிலிருந்து நம்ம ஒரு மாற்றம் பெற வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு வந்து நமக்கு அகத்தவம் அகத்தாய்வு இது ரெண்டும் அவசியம். அப்படியாக நம்ம பார்க்கும்போது சுவாமி என்ன சொல்றாங்க, இந்த மௌன காலத்தில் நாம் மௌன நோன்பு கடைபிடிக்கக்கூடிய காலத்தில் அந்த அகத்தவமும் செய்ய வேண்டும், அகத்தாய்வும் செய்து வர வேண்டும். இந்த ரெண்டையும் செய்யணும். மௌனத்துல நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து அகத்தவம் செய்கின்றோம், மற்றது அகத்தாய்வு செய்கிறோம். ரெண்டையும் நம்ம செஞ்சுட்டு வரணும். இந்த இது போல செய்து வரும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த கருமைய பதிவுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக எண்ணங்களாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஆசைகள், இன்னும் நம்ம கோவப்பட்ட நபர்கள், அதனால் ஏற்பட்ட வினை விளைவுகள், அப்புறம் ம-, மனதில் இருக்கக்கூடிய மற்ற அழுக்குகள், அது எண்ணங்களாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இப்படியாக இந்த கருமையத்தில் பதிந்து இருக்கக்கூடிய அந்த வினைப்பதிவுகளின் தன்மைகள் அனைத்தையும் நம்ம மௌனத்தின் போது நாம் உணர்ந்து கொள்ளலாம். அந்த கருமைய பதிவுகளை நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதை நலம் விளைவிக்கக்கூடிய நல்ல பதிவுகளாக மாற்றி அமைப்பதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு எது என்று சொன்னால் அதுதான் நம்மளுடைய அந்த மௌன சாதனை. அப்போ அந்த அகத்தவம் அகத்தாய் ரெண்டும் நம்ம மேற்கொள்ளும் போது நம்ம வந்து பேசாத இருக்கணும். அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதனாலதான் மௌனம் என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ நம்ம அகத்தாய் பேச்சு நமக்கு எல்லாம் தெரியும். அந்த எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யார் போன்ற பயிற்சிகளை மேற்கொண்டு நாம் அந்த மௌனத்தை கடைபிடித்து மனம் அடங்கி அந்த தற்சோதனை என்னும் அகத்தாய்வில் ஈடுபடும் போது நமக்கு என்ன ஒரு நிலை கிட்டும் என்று சொன்னால் சுவாமிஜி சொல்றாங்க, இறைநிலையுடைய இயல்புகள் அனைத்தும் நமது அறிவுக்கு காட்சியாக கிடைக்கும். ஆக மௌனத்தின் போது நமக்கு என்ன முக்கியமான நிலை வரும் என்று சொன்னால், எது இறைநிலையின் தன்மையாக இருக்கிறதோ, எது இறைநிலையின் இயல்பாக இருக்கிறதோ, அனை இவை அனைத்தும் நம்முடைய அறிவுக்கு காட்சியாக கிட்டும். இந்த பெரிய பேற்றினை இறைவன் என்னுள் பேசுகிறான் என்றும், இன்ட்யூசன் என்று சொல்லக்கூடிய உள்ளுணர்வு என்றும் அந்த மகான்கள் நமக்கு கொடுக்கிறாங்க. ஸோ இந்த வாய்ப்பினை நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்டு நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப அந்த மௌன நோன்பு காலத்தை நம்ம கடைபிடிக்கலாம். இப்ப மௌனம் என்பது நம்ம பொதுவா என்ன சொல்றோம், ஏதோ மன்றத்துல இல்ல அறக்கட்டளையில தவமயத்துல அங்க வந்து ஒரு மௌனம் பொதுவா வைக்கிறாங்க. அதுல ஒரு மூணு மணி நேரம் அல்லது ஒரு நாள் இப்படியாக வைக்கிறாங்க. அங்க மட்டும்தான் மௌனம் கடைபிடிக்கணும் அப்படின்றது கிடையாது. மௌனத்தை வந்து நம்ம எப்பொழுது வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். வீட்டுல இருக்கோம், நமக்கு ஒரு ஒரு மணி நேரம் நேரம் கிடைக்குது அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் வந்து நம்ம அந்த மௌனத்துக்கு அதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி எந்த எப்பொழுதெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் வந்து அந்த மௌனத்தை நம்ம வந்து கடைபிடிக்க பழகி கொள்ள வேண்டும். இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் நமக்கு என்ன அப்படின்னாக்க, இந்த மௌனத்தின் போது நம்மளுடைய ஜீவகாந்த பெருக்கம், அந்த ஜீவகாந்த செறிவு நமக்கு சிறப்பாக கிடைக்கும். எப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சுவாமி சொல்லுவாங்க. அதாவது கடல் நீர் ஆவியாகி மேலே சென்று மேகமாக குளிர்ந்து மழையாக பெய்கிறது. அது மீண்டும் என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அது ஒரு நதியாக உருவெடுத்து, அது ஒரு ஆறாக அல்லது நதியாக உருவெடுத்து அது மீண்டும் அந்த கடலில் சென்று கலந்துவிடும். அப்படி அது கடலில் சென்று கலந்து விட்டால் அது மீண்டும் வந்து ஒரு உப்பு நீராக மாறிவிடும். நாம் என்ன செய்யறோம் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த கேட்ச்மெண்ட் ஏரியா என்று சொல்லக்கூடிய நீர்பிடிப்பு பகுதிகளில் நாம் என்ன பண்றோம், ஒரு டேம், ஒரு அணைக்கட்டு கட்டுறோம். ஒரு அணைக்கட்டு கட்டி அந்த மழை நீரை நாம் என்ன செய்யறோம், அங்க வந்து தேக்கி வைக்கிறோம். தேக்கி வச்சுட்டு நாம என்ன செய்யறோம், அந்த தண்ணீரை எங்கு தேவையாக இருக்கிறதோ அந்த பகுதிக்கு அதை திருப்பி விட்டு அங்கு நல்ல விவசாயம் செய்து நம்ம நிறைய நன்மை பெறுகின்றோம். அதே போல நமது உடல் இருக்கிறது, உடலுக்குள்ளாக உயிராற்றல் சுழன்று கொண்டே இருக்கிறது. அப்படி உயிர் சுழன்று ஓடும்போது அந்த ஜீவகாந்த ஆற்றல் என்பது வெளியே வந்து கொண்டுதான் இருக்கிறது, உற்பத்தி ஆகி கொண்டே இருக்கிறது. அது தொடர்ந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா நம்ம இந்த ஐந்து புலன்கள் வழியாக அது வெளியேறி கொண்டுதான் இருக்கும். அப்போ உற்பத்தி ஆகக்கூடிய அந்த ஜீவகாந்தம் வெளியேறி கொண்டுதான் இருக்கும் புலன்கள் வழியாக. நாம இங்க என்ன செய்யறோம் அப்படின்னாக்கா அந்த மௌனத்துல இருக்கும்போது அந்த ஜீவகாந்தம் நமக்கு வெளியே விரயமாகாமல் நமக்குள்ளாக அதை திருப்பி அதை சேமித்து வைத்துக் கொள்கின்றோம். எப்படி வந்து அந்த மழை நீரானது வீணாக கடலில் சென்று கலந்து உப்பு நீராக மாறாமல் ஒரு அணைக்கட்டு கட்டி அதை பயன்படுத்துகிறோமோ, அதே போல நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்த ஆற்றல் விரயமாகாமல் அந்த மௌன சாதனையின் மூலமாக அதை நன்றாக சேமித்து வைத்துக் கொள்ளும் போது அதை நாம் நல்ல முறையில் நல்ல நிலைக்கு நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும். ஸோ அதான் சொல்றாங்க. அப்படியாக நாம் அந்த மௌனத்துல இருக்கும்போது நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னாக்க, மௌனத்துல இருந்து கொண்டு நம்ம வந்து தற்சோதனை, நல்ல முறையில தற்சோதனை செய்யலாம். குறிப்பாக வந்து எண்ணம் ஆராய்தல் அப்படின்னு எடுத்துட்டா எனக்கு என்னெல்லாம் எண்ணங்கள் வருது, அது நல்ல எண்ணமா தேவையில்லாத எண்ணமா என்றெல்லாம் சிந்தித்து தேவையில்லாத எண்ணங்களை விட்டு விலகி இருக்கவும், நல்ல எண்ணங்களை மேல்பதிவாக நாம் வைத்துக் கொள்ளவும் இந்த தற்சோதனை ரொம்ப ரொம்ப ஒரு தற்சோதனை செய்வதற்கு மௌனம் மிக அவ ஒரு நல்ல ஒரு சாதனையாக இருக்கும். அதற்கு மேலாக நம்மளுடைய புலன்கள் வந்து அடக்கம் பெறும். நம்ம ஏற்கனவே பார்த்தது போல நம்மளுடைய கர்மேந்திரியங்கள், இந்த ஞானேந்திரியங்கள் எப்பொழுதும் இந்த இந்திரியங்கள் வழியாக நம்ம செயல்பட்டு கொண்டே இருக்கின்றோம். அப்ப அந்த மகா மௌனம் என்ற நிலையில நம்ம நிலைக்கு நாம போகும்போது நம்மளுடைய ஞான கர்ம இந்திரியங்கள் அனைத்தும் அது அடக்கமாக இருக்கும். எனவே அந்த புலன்கள் வந்து நல்ல ஒரு அடக்கம் பெறும் என்பது நமக்கு அடுத்த ஒரு நிலை. அதற்கு மேலாக இந்த மௌன நோன்பு இருந்து பழகும் போது நம்ம நிறைய பேர் சொல்றாங்க, நம்ம தவத்துல உட்கார்றோம், ஆனா மனம் என்பது நிலைத்து நிற்க மாட்டேன்றது அப்படின்றது நிறைய பேருடைய ஒரு பிரச்சனையாக இருக்கு. அப்போ அந்த மௌனத்தை நம்ம வந்து மௌன நோன்பு கடைபிடித்து பழகும் போது நமக்கு வந்து தவம் நன்றாக செய்வதற்கு அது அற்புதமான ஒரு உதவியாக இருக்கும். அது அடுத்த ஒரு நிலை. அதற்கு மேலாக நமக்கு என்ன கிடைக்கும்னா ஒரு விழிப்பு நிலை, அயராத ஒரு விழிப்பு நிலை. சாமிஜி அடிக்கடி சொல்லுவாங்க, we should be always in constant awareness. எப்பொழுதும் எந்த நிலையிலும் நம்ம எண்ணம் சொல் செயல்ல ஒரு அயராத விழிப்பு நிலை என்பதை நம்ம ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த மௌனம் வந்து உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய செல்ஃப், அதாவது சுய முன்னேற்றம், ஆன்மீக மேம்பாடு. நாம் ஆன்மீகத்தில் உயர வேண்டும் என்று சொன்னால், ஆன்மீக மேம்பாடு அடைய வேண்டும் என்று சொன்னால் மாதம் ஒரு முறையாவது ஒரு நாளாவது குறைந்தபட்சம் மூன்று மணி நேரமாவது அந்த மௌன நோன்பு கடைபிடிக்கணும். அப்பதான் அந்த சுய தன்னிலை மேம்பாடு என்று சொல்லக்கூடிய ஆன்மீக மேம்பாடு, ஆன்மீக முன்னேற்றம் அடைய முடியும். இப்போ மௌனத்துல இருக்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்னது போல அந்த குணநல பேறு, இப்போ நல்ல குணங்களை நம்ம வந்து தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த குணநல பேறு பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த மௌனம் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அதற்கு மேலாக service, service to the society.
அப்போ நம்ம தொண்டு செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த தொண்டு செய்யறது என்பது நமக்கு இயல்பாக வரணும்னு சொன்னா அதுக்கும் எது உதவியாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கும் இந்த மௌன நோன்பு ரொம்ப உதவியாக இருக்கும். அப்போ அந்த கொண்டு வந்த வினைகளை தொண்டு செய்து போக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க ஆன்மீக பெரியவங்க. ஸோ அப்போ அந்த வினைகளை எல்லாம் போக்கணும்னா நம்ம தொண்டு செய்யணும். தொண்டு செய்வதற்கு இந்த மௌனம் என்பது ஒரு அற்புதமான ஒரு உதவியாக இருக்கு. அதற்கு மேலாக இந்த செயல் விளைவு தத்துவம், the cause and effect theory என்று சொல்லக்கூடிய செயல் விளை தத்துவம் மௌன நோன்பை கடைபிடிக்கும் போது நமக்கு தெளிவா தெரியும். எந்த ஒரு செயலுக்கும் விளைவாக அந்த வந்து கொண்டிருப்பது இறை நீதி. அதனால வந்து அங்க எந்த தவறும் கிடையாது. தவறு நம்மிடம்தான் இருக்குது. பொதுவா நம்ம என்ன செய்வோம், ஏதாவது ஒண்ணு செய்வோம், ஏதோ ஒரு விளைவு வரும், உடனே வந்து இறைவனை நோக்கி நம்ம வந்து எனக்கு இப்படி துன்பம் வந்துருச்சு அப்படின்னுவோம். ஆனா maharishi தான் சொல்றாங்க, தப்பு கணக்கிட்டு தானொன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி, அப்போதைக்கு அப்போதே அளிக்கும் சரி விளைவு, எப்போதும் கவலைப்பட்டு இடர்படுவார் இறை உணரார்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்க்கும்போது மௌனத்துல இருந்தா நமக்கு செயல் விளை தத்துவம் கிறிஸ்டல் கிளியரா தெரியும். எல்லாத்துக்கும் இறைநீதி சரியான விளைவை கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது என்பது தெளிவாக தெரியும். அதற்கு மேலாக இந்த பிரபஞ்ச ரகசியம், எப்படி இந்த பிரபஞ்சம் உருவானது, இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கு என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு விளக்கம் நமக்கு மௌனத்தின் போது கிடைக்கும். அதற்கு மேலாக இந்த இறைநிலை உணர்வு, தவத்தின் தவத்தினால் கிடைக்கக்கூடிய அந்த இறைநிலை உணர்வு மௌனத்திலையும் நமக்கு கிடைக்கும். இப்படி இந்த மௌன நோன்பு நம்ம கடைபிடித்து அற்புதமான ஒரு பலன்களை நம்மால் பெற முடியும் அப்படின்னு சாமி நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, maharishi ஒரு கவியில சொல்றாங்க, அதாவது நம்ம பேசா நோன்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மௌனத்துல உட்கார்றோம். உடனே அந்த நிலைக்கு போக முடியுதான்னு பார்த்தோம்னா நிச்சயமா அது முடியாதுதான். என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அதை maharishi ஒரு கவியில கொடுக்குறாங்க. விளக்கமும் பழக்கமும் என்ற கவியில வந்து ஞானக்களஞ்சியம் நூல்ல, பேசா நோன்பு ஆற்றுங்கால் அறிவுதன்னை பழக்கங்கள் எவ்வாறு வலுவாய் மோதி பேசா நோன்பை கலைத்து பேச வைக்க பெரும் போரை நடத்துகின்றதென உணர்வோம். பேசா நோன்பு இயற்கைக்கும் உயிர்க்கும் உள்ள பிணைப்பை நன்கு உணர்ந்திட ஓர் நல் வாய்ப்பாகும். பேசா நோன்பு என்பது வாய்மூடல் அல்ல, பெரிய மறை பொருள் மனதை அறியும் ஆய்வே அப்படின்னு இந்த கவியின் மூலமா கொடுத்திருக்காங்க. அப்போ நம்ம அந்த பேசா நோன்பு என்று சொல்லக்கூடிய மௌனத்துல இருக்க வேண்டும் என்று சொல்லி மௌனத்தில் அமர்கிறோம். ஆனால் அந்த பழக்கங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா வலுவாக மோதி அந்த பேசா நோன்பை கலைத்து நம்மை பேச வைப்பதற்கு ஒரு பெரிய போரையே நடத்துகிறது. சாமி இந்த இடத்துல என்ன சொல்லாங்க, பேசா நோன்பை கலைத்து பேச வைக்க பெரும் போரை நடத்துகின்றது என உணர்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம உணர்ந்துக்கணும். உணர்ந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த பேசா நோன்பு எதுக்கு இருக்கும்? பேசா நோன்பு இயற்கைக்கும் உயிர்க்கும் உள்ள பிணைப்பு. அப்போ அந்த ஏ இயற்கை என்றாலும் இறைநிலைனாலும் ஒண்ணுதான். அந்த இறைநிலைக்கும் அந்த இறைநிலையை நமக்குள்ளாக இருப்பது அந்த உயிராக இருக்கிறது. அந்த உயிருக்கும் இறைநிலைக்கும் உள்ள ஒரு பிணைப்பை, ஒரு தொடர்பை நன்றாக உணர்வதற்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பு தான் பேசா நோன்பு. நிறைவாக என்ன சொல்றாங்க, பேசா நோன்பு என்பது வாய்மூடல் அல்ல, பெரிய மறைப்பொருள் மனதை அறியும் ஆய்வே ஆய்வே. அப்போ ஏதோ நம்ம பேசாத நோன்புல வாய் மூடிட்டு சும்மா இருக்கோம் என்பது இல்லாமல் இந்த மனமானது அந்த இறைநிலையை உணரணும், இறைத்தன்மையை அடையணும். அதற்கான ஒரு ஆய்வு தான் இந்த பேசா நோன்பு என்று இந்த விளக்கமும் பழக்கமும் என்ற கவியின் வாயிலாக நமக்கு மகிழ்ச்சி சொல்லலாம். நிறைவாக இன்னொரு கவியை பார்த்து நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். மௌனத்தில் முனைமனமோ உள் ஆழ்ந்து ஒடுங்கி மாபெரிய ஆற்றலுள்ள உயிர்தனில் நிலைத்து மௌனத்தையே நோக்கி பின்னும் ஆழ்ந்து செல்ல மறைபொருளாம் சிவநிலையில் மருவி நின்ற போது மௌனமாம் சிவம் மனதை தன்னுள்ளே மறைத்து மாசுகள் அனைத்துமே மாற்றி தூய்மை செய்ய மௌனத்தை விட்டு மனம் உடல் இயக்கத்தாலே மண்ணுலக தொடர்பு கொள்ள மாற்றம் பெரிதாமே. அந்த மௌனத்துல என்ன பண்ணோம், நம்மளுடைய ஆழ்மனமானது ஆழ்ந்து ஒடுங்கி அந்த உயிர்ல நிலைத்து அதுக்கப்புறம் இன்னும் ஆழ்ந்து ஆழ்ந்து செல்ல அந்த மறைபொருளாக இருக்கக்கூடிய அந்த சிவம் நிலையில் அந்த பூரணத்தோடு மருவி நிற்கும் போது அந்த இறைநிலை மௌனமாகத்தான் இருக்கிறது என்ற ஒரு ஒரு நிலைமை நமக்கும் கிட்டும். அப்போ மனதை தன்னுள்ளே மறைத்து மாசுகள் அனைத்தையுமே மாற்றி தூய்மை செய்து கொள்ள முடியும். அந்த மௌனத்தை விட்டு கலைச்சிட்டோம்னா திரும்ப மனம் வந்து அந்த உடல் இயக்கத்தால மண்ணுலக தொடர்பு போல அது போயிட்டே தான் இருக்கும். அப்ப மாற்றங்கள் வந்து தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது மௌனத்தின் போது மனம் ஆழ்ந்த நிலைக்கு சென்று அந்த சிவம் என்ற பூரணம், அந்த சுத்தவெளி அது மௌனமாக இருக்கிறது. அந்த மௌனமாக இருக்கக்கூடிய இறைநிலையை நாம் அறிந்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு என்பது இந்த மௌனம் என்று அருட்தந்தை அவர்கள் இப்படி கவியின் வாயிலாக நமக்கு விளக்கியுள்ளார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு, ஸோ இத்தகைய அற்புதமான பயிற்சியாக இருக்கக்கூடிய அந்த மௌன நோன்பு என்பதை நமக்கு எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஏதோ நம்ம மன்றத்துல இல்லை அறக்கட்டளையில தவமயங்கள்ல நடத்தும் போதுதான் நம்ம மௌனம் இருக்கணும் என்பது அவசியம் கிடையாது. எப்பொழுதெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிட்டுகிறதோ அப்பொழுதெல்லாம் நம்ம வீட்டில் கூட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒதுக்கி அந்த மௌன நோன்பை கடைபிடித்து அதன் மூலமாக ஒரு அற்புதமான ஆன்மீக மேம்பாடு, ஆன்மீக முன்னேற்றம் அடையலாம் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய நமது யாழ்ப்பாணம் arivuthirukovil நிர்வாக அறங்காவலர் உள்ளிட்ட அனைத்து அறங்காவலர்களுக்கும் இதுகாரும் இந்த சிந்தனையை செய்மடுத்த சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். நன்றி. valga valamudan, valga valamudan, valga valamudan.